ரங்காபுரம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி 63ஆம் ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஒன்றியம் ஆம்பூர் அடுத்த வெங்கட் சமுத்திரம் ஊராட்சியில் அருகே ரங்காபுரம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி 63ஆம் ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் திருக்குறள் போட்டி, பேச்சு போட்டிகளில் அனைத்து மாணவர்களும் பாரம்பரிய உடையான வேட்டி சட்டை மற்றும் பாவாடை சட்டை அணிந்து வந்து விழாவை வண்ணமயமாக்கினர். பின்னர் பரதநாட்டியம், சிலம்பாட்டம் மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். நிகழ்ச்சி வெங்கடசமுத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி நவீன்குமார் தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் சிவகுமார் வரவேற்பு உரையாற்றினார். நிகழ்ச்சியில் சிறப்பழைப்பாளராக ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆசே வில்வநாதன் அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி சிறப்புரையாற்றி பின்னர் பரிசு பொருட்களை வழங்கினார். உடன் துணைத் தலைவர் கீதா வெங்கடேசன், வார்டு உறுப்பினர் மாலதி தினகரன், தமிழ்நாடு அரசு விருதாளர் துறை கருணாகரன், முன்னாள் ஆசிரியர் துரை சிவலிங்கம், வாழ்த்துரையாளர்கள் ஊர் நாட்டாமை சவுந்தரராஜன், கோபிநாத் மற்றும் தினகரன், எல் தீபன், கமேஷ், மேகநாதன், தி பிரியா தீபன் மற்றும் ஆசிரியர் பள்ளி மேலாண்மை குழு, சத்துணவு பயனாளிகள், குழந்தை பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், முன்னாள் மாணவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.